ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, பிசிஓடி எனப்படும் சினப்பை நீர்க்கட்டி இருக்கிறவங்க கர்ப்பம் தரிக்க முடியுமா அப்படின்றத நம்ம சிம்பிளாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பிசிஓடி பிரச்சனை இருக்கிறவங்க கருத்தரிக்க முடியுமா? அப்படி ஒருவேளை அவங்க கருத்தரித்தாலும் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்குமா அப்படின்ற சந்தேகம் பல பெண்களுக்கும் இப்போ இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனை இப்போ அதிக அளவில் இருக்குது. இந்த சினப்பை நீர்க்கட்டிகள் எனப்படும் நீர்க்கட்டிகளை நம்ம டாக்டர்ஸ் எப்படி சொல்கிறாங்கன்னா ஓவரியன் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நீங்கள் குறிப்பிட்டு இருப்பது பார்த்திங்கன்னா பாலிஸ்டிக் ஓவரேஷன் சின்ட்ரோம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இதே தான் நம்ம குழந்தையின்மை பிரச்சனைக்கு முக்கிய காரணங்களாக சொல்லப்படுது. பெண்களோட சினப்பையில் இல இயல்பாகவே பார்த்திங்கன்னா முதிர்ச்சி அடையாத முட்டைகளை நாம் நீர்க்கட்டிகள் என்று சொல்கிறோம். எல்லா பெண்களுக்கும் பிறக்கும் போதே சினப்பையில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் முட்டைகள் இருக்கும். அதை ஓவரேயன் ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த முட்டைகளோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா குறைந்து கொண்டே வரும். சின முட்டைகளின் இருப்பிலிருந்து பார்த்திங்கன்னா ஒன்று அல்லது ரெண்டு முட்டைகள் முதிர்ந்து வெடித்து அதன் உள்ளிருந்து ஓவம் எனப்படும் கருமுட்டை வெளியே வரும். இந்த நிகழ்வை தான் நம்ம அண்டவிடுப்பு அப்படின்னு சொல்கிறோம். இது நிகழ்ந்தால்தான் கருத்தரிக்க முடியும். ஆனால் இந்த பிசிஒஎஸ் பிசிஓடி பிரச்சனை உள்ளவங்க பார்த்திங்கன்னா முட்டைகளோட இருப்பு நிறைய இருக்கும். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெவ்வேறு கட்ட முதிர்ச்சி நிலையில் இருக்கும். எதுவுமே முழுமையான முதிர்ச்சி நிலையில் இருக்காது. பெரிதாகி முதிர்ச்சி அடைந்திருந்தால் அந்த முட்டைகள் ஸ்கேன் பரிசோதனையின் போது சின்ன சின்ன கட்டிகள் போன்று உங்களுக்கு தெரியும். இதை தான் நாம் நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கட்டிகளை அகற்றுவதற்கு அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதாவது இதை வந்து நீங்கள் டேப்லெட்லேயே சில பேர் வந்து சரி செய்ய முடியும். ஒரு சிலர் அளவுக்கு அதிகமானால் மட்டும்தான் அவங்களுக்கு அறுவை சிகிச்சை முறை தேவைப்படுது. இந்த பாதிப்புக்கு உள்ளானவங்களுக்கு பருக்கள், உடல் முழுவதும் ரோமம் போன்ற பிரச்சனைகள் காணப்படும். மேலும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உடல் பருமன், பீரியட் சுழற்சி முறை தவறி போவது போன்ற பிரச்சனைகள் மூலம் நீங்கள் பிசிஓடி பிரச்சனைகள் பிரச்சனைக்கு உள்ளாவறீங்களா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். பிசிஓடி பாதிப்புக்கான முதல் சிகிச்சையே உணவு கட்டுப்பாடு, எடை குறைப்பு போன்றவை தான். உடற்பயிற்சி போன்றவற்றின் மூலயமா இந்த பிரச்சனையை நீங்கள் முழுவதுமாக சரி செய்ய முடியும். சிலருக்கு தான் மருத்துவ சிகிச்சைகளும் தேவைப்படும், கருத்தரிப்பதற்கான சிகிச்சைகளும் தேவைப்படும். எனவே பிசிஓடி பாதிப்புக்கு உள்ளானவங்க கருத்தரிக்க முடியாது அப்படின்னு தவறான நம்பிக்கை நீங்கள் வச்சுருக்காதீங்க. அப்படியே கருத்தரித்தாலும் குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு வருமா என்ற பயமும் உங்களுக்கு தேவை கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் பிசிஓடியை சரி செஞ்சுட்டு கருத்தரிக்கவும் முடியும், உங்களால் நல்லபடியாக குழந்தை பெற்றெடுக்கவும் முடியும் என்பதை புரிஞ்சுக்கோங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.